குறிப்புக்காக நான் ஜெபிக்க போறேன். கர்த்தர் ஜெபிக்க தேவனுக்கு பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். சில குறிப்புகளுக்காக நம்ம கண்டிப்பா ஜெபித்தே ஆகணும். ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். அல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒருவர் அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே, வல்லவரே, கிருபை நிறைந்தவரே, கிருபாகரனே ஸ்தோத்திரப்பா. பரலோக தகப்பனே ஸ்தோத்திரப்பா. உன்னதமானவரே ஸ்தோத்திரப்பா. உலக ரட்சகரே ஸ்தோத்திரப்பா. நேற்று மாறாத கண்மணி ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறப்பா. திருச்சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, திருச்சபை உம்முடைய கரத்துல இருக்கிறையா, பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் மறையட்டையா. நிறைய திருச்சபைகள்ல குழப்பங்கள் ஐயா, நிறைய திருச்சபைகள் இந்த பிரச்சனைகள் போராட்டங்களை கர்த்தாவே எல்லாத்தையும் ஒரு விடுதலை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் அகற்றி போடுங்க, கற்பனை அகற்றி போடுங்க ஐயா. போராட்டங்கள் மறையட்டும் என்று ஜெபிக்கிறேன் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரையா. எல்லா சண்டைகளப்பா, எங்க பார்த்தாலும் சண்டைகள், எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், எங்க பார்த்தாலும் போராட்டங்கள். ஆண்டவர் எல்லாம் இயேசுவின் நாமத்துல மறையட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மறையட்டும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால அவைகள் மறைவதாக நான் ஜெபிக்கிறேன். சூதரபா சதரபா ரிசலபா ரீகவா. திருச்சபைக்குள்ள காணப்படுற குழப்பங்கள் மறையட்டும், மறையட்டும், மறையட்டும். திருச்சபைக்குள்ள காணப்படுற எல்லா குழப்பங்களும் இயேசுவின் நாமத்துல மறைஞ்சு போகட்டையா, மறைஞ்சு போகட்டையா, மறைஞ்சு போகட்டையா, மறைஞ்சு போகட்டும். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். திருச்சபையை பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. குருவானவர்களா ரட்சிப்பினால் அலங்கரிங்க. குருவானவர்களை ரட்சிங்க ஏசப்பா. குருவானவர்களை கர்த்தர் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா குருவானவர்களையும் கர்த்தர் ரட்சித்து தாங்க ஏசப்பா. குருவானவர்களை ரட்சிங்க ஏசப்பா. சபை ஊழியர்கள்லாம் ரட்சிங்கப்பா. சத்தியத்தை சத்தியமாய் போதிக்க அவங்களுக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் ஒவ்வொரு பேர் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, திருச்சபை மக்களெல்லாம் நீர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க தகப்பனே. திருச்சபை மக்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்து, பரிசுத்தப்படுத்து, பரிசுத்தப்படுத்து. திருச்சபை மக்களெல்லாம் என் கர்த்தர் நீர் பரிசுத்தப்படுத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. திருச்சபை மக்களை நீர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. திருச்சபை மக்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபை மக்களை பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. திருச்சபையில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபைகள்ல ஒரு எழுப்புதல் தீ இயேசுவின் நாமத்தை பற்றி பிடிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால திருச்சபைகள் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபைக்குள்ள ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்வீராக ஜெபிக்கிறையா. திருச்சபை பரிசுத்தாவினர் ஆளுகை செய்வீராக. பரிசுத்தாவினர் ஆளுகை செய்யுங்க.
திருச்சபை பரிசுத்தவினர் ஆளுகை செய்யுங்க. உம்முடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறையா தகப்பனே. திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் மறையட்டும் சுவாமி. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யா, பலத்த கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறையா. திருமண்டலத்துக்காக ஜெபிக்கிறையா. தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல தகப்பனே ஸ்தோத்திரப்பா. இந்த நாளிலே தூத்துக்குடி தகப்பனே திருமண்டலத்தை கட்டி கொண்டு இருந்தார்களே ஐயா தகப்பனே, இப்ப கட்டி முடிச்சிருக்காங்களா எதே தெரியாத தகப்பன். கர்த்தருடைய கரத்துல கொடுக்குறப்பா, சீக்கிரமா நல்லபடியா கட்டி முடிக்க உதவி செய்யுங்கப்பா. போட்டி போடாதபடி தகப்பனே, ஒருவருக்கு ஒரு போட்டிகள் பொறாம வைக்காதபடி கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்யுங்க தகப்பனே, கிரியை செய்யுங்க தகப்பனே. தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் அந்த நாட்கள தூத்துக்குடி கட்டப்பட்டு வருதப்பா. அந்த கட்டுமான பணியெல்லாம் கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உன் கட்சி என் கட்சி என் ஆளுக உன் ஆளுகன்னு சொல்லி போட்டி போடாதபடி கர்த்தாவே ஆண்டவரே, அதுல தகப்பனே ஸ்தோத்திரியா. கர்த்தருடைய ஆண்டவரே, கர்த்தருடைய ஊழியம் இது என்று ஆண்டவரே உமக்கு பயந்து இந்த ஊழியங்களை செய்ய நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. நான் பிதாவானால் எனக்கு பயப்படுற பயம் எங்கேன்னு சொன்னீங்களப்பா. ஐயா, அந்த மக்கள் உமக்கு பயப்படும் தகப்பனே, ஒவ்வொருவரும் உமக்கு ரொம்ப பயத்தோடு காணப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மக்கள் உம்மை அறிகிற அறிவினால் நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஆண்டவரே திருமண்டலத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. கர்த்தர் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவீராக ஜெபிக்கிறையா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் தகப்பனே.